முடியாததா இருக்கிறது என்று ரெண்டு கொரிந்தியர்ல சொல்லுவார். பாட்டெல்லாம் நம்ம பாடுறோம், ஆனா வசனத்தை நாம தியானிக்கிறது இல்லை. தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம், அளவில்லா அவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன், ஆண்டவரை போற்றுவேன். இதுல ரெண்டு விதமான காரியங்கள் இருக்கிறது. மனுபுத்திரருக்கு முன்பாக நீ வைத்திருக்கிற நன்மை எவ்வளவு பெருசா இருக்குதா பாருங்க, எவ்வளவு பெரிதா இருக்கிறது. செய்த நன்மைகள், இனி செய்ய போற நன்மைகள். அதனாலதான் சொல்ற, வேதத்துல தெளிவா சொல்ற, ஆண்டவரே நீர் எங்களுக்கு பாராட்டுகிற காரியங்கள் எங்கள் கண்கள் காணவும் இல்லை, இருதயத்துல தோன்றவும் இல்லை. ஆண்டவர் சொல்ற, உங்கள் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, பூமிக்கு வானம் எவ்வளவு தூரமோ அவ்வளவு அதை காட்டிலும் பெரிதாக இருக்கிறது என்று சொல்றார். அல்லேலூயா. அதை நாம் ஆவிக்குரிய ரீதியில ஆராய்ந்து பார்த்தோமானா அவர் வைத்திருக்கிற நன்மை மிகப்பெரியது, மிக மிக பெரியது.
அல்லேலூயா.
இது எல்லாருக்கும் வெளிப்படாது. வார்த்தை திட்டமாய் தெளிவாய் சொல்லுகிறது, என் இருதயத்தில தோன்றவில்லை ஆண்டவரே, என் சிந்தையில தோன்றவில்லை ஆண்டவரே. ஆனா மனுபுத்திரருக்கு முன்பாக நமக்கு கிடைத்திருக்கிற மகா பெரிய ஸ்லாக்கியம் நல்லா கவனிங்க, ரட்சிப்பு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
மத்தேயு ஒண்ணு இருபத்தி ஓராம் வசனத்தை வாசிங்க. மத்தேயு ஒண்ணாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை வாசிங்க. வேகமா வாசிக்க முடியல.
அவள் ஒ- அவள் ஒரு குமாரனை பெறுவாள்,
மத்தேயு ஆ அவள் ஒரு குமாரனை பெறுவாள்,
அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக.
அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில்
ஏனெனில் அவர் தம் ஜனங்களின் பாவங்களை நீக்கி
அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி
அவர்களை ரட்சிப்பார் என்றார்.
அவர்களை ரட்சிப்பார் என்றார். இதான் நமக்கு பாராட்டி இருக்கிற மிகப்பெரிய ஒரு கிருபை. முதல்ல நம்ம பாவம் நீங்கணுமா? நாட்கொலி மரமா இருந்த நம்மள என்ன பண்ணாராம்? ஒலிவ மரத்துல நம்மளை வெட்டி வச்சிருக்கிறாராம். கேட்டீங்க, ரெண்டு ரெண்டு வாரம் தான் செய்தி.
அல்லேலூயா. அப்போ நம்முடைய பாவங்களை அவர் நீக்கி, பாவம் நீங்கினாதான் ரட்சிப்பு. அல்லேலூயா. இப்போ நமக்கு வைத்திருக்கிற நன்மை, நாம அடுத்த ஜனங்கிட்ட பேசும்போது என்ன சொல்லுவோம்? நீதியா நடந்துக்கணும், உண்மையா நடந்துக்கணும், உன் பாவம் மன்னிக்கப்படணும், உன் பாவம் நீங்கணும், அப்பதான் நீ சமாதானமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்றோம். அதனாலே அவங்க என்ன பண்றாங்க, நம்மளை பார்த்தா ஐயா வணக்கம் ஐயான்னுவாங்க, ஐயா சோத்திரம் ஐயா. இந்துக்கள் கூட சில நேரத்துல நம்மளை பார்த்துட்டு சோத்திரம் பண்ணிட்டு போயிடுறாங்க. அல்லேலூயா. ஆமா. அப்போ எவ்வளவு பெரிய நன்மை நமக்கு பாராட்டி இருக்கிறார் ஆண்டவர்னா, நம்முடைய பாவத்தை அவர் என்ன பண்ணிருக்கார்? நீக்கிட்டார், எடுத்து போட்டார், மன்னித்துட்டார். அடுத்தது மத்தேயு ஒண்ணு இருபத்தி ஒண்ணு என்ன சொல்றாரு? அவர் நம்மளை ரட்சிக்கிறார். ரட்சிப்பு சாதாரண விஷயம் இல்லை. ஆனா நம்மளுக்கு இலவசமா கிடைக்கிறதுனால எல்லாருக்கும் அது கொஞ்சம் நீர் விசாரமா கேர்லெஸ்ஸா இருக்கிறாங்க இந்த ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பை குறித்து நீங்க முழங்கால் போட்டு ஆண்டவர்கிட்ட நீங்க கெஞ்சினீங்கன்னா சிலுவையின் காட்சிகள் முன்பாக வந்து நிற்கும். அல்லேலூயா. ஆமா, காட்சியெல்லாம் சாதாரண இல்லை. நேரம் கிடைச்சா இன்னொரு வாட்டி நம்ம சிலுவை காட்சி உபதே அந்த உபதேசத்துக்குள்ள நம்ம போகணும். சிலுவையின் உபதேசத்துக்குள்ள மரம் எவ்வளவு வெயிட்டு, ஆணி எவ்வளவு நீளம், முள் எவ்வளவு அகலம், நீளம், உயரம். முள்முடினா சாதாரண கிடையாது. ஒரே ஒரு முள்ளு ஒரு ஒரு இருபது தேளுக்கு இருநூறு தேளுக்கு சமம் விஷம். ஆனா பாத்துங்க, முள்முடி தூக்கி தலையில அடிச்சாதான் அவருக்கு எவ்வளவு மயக்கம் வந்திருக்கும், உலகமே சுத்தி இருக்கும். அல்லேலூயா. அந்த விஷம் ஆஹ் மூளையை பாதிக்கும். பாதிச்ச உடனே கண்கள் இருளடையும். கண்கள்லாம் என்ன ஆகும்? பயங்கரமா ஒரு ப்ளூயிஷா அப்படியே மாறும். இதுதான் ரட்சிப்பு. எனக்காக அவர் இவ்வளவு பாடுகள் அனுபவித்திருக்கிறாரே, இதுதான் ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பை சிலுவையை நீ பார்க்கும் பொழுதுதான் அந்த ஆண்டவர் அந்த தாவீது சொல்றாரு, மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கு உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறதா. ரெண்டு காரியம் இருக்கு, ஒரே காரியம் தான் நான் சொல்லி முடிக்கிறேன். ரட்சிப்பு தான் பெரியதான காரியம். அல்லேலூயா. இன்னொரு உலக பிரகாரமான காரியம். இந்த ரட்சிப்பு விலையேறப்பட்டது. இதற்கு ஏதாச்சும் ஒரு ரேட் வைக்க முடியுமானா அளவிட முடியாத ரேட்டு.
நெப்போலியன் பத்தி உங்களுக்கு எல்லாரும் தெரியும், அலெக்சாண்டரை பத்தி உங்களுக்கு தெரியும். அலெக்சாண்டருடைய மரண தருவாயில அவன் கூப்பிட்டு அமைச்சர்களை கூப்பிட்டு சொல்றான், என்னுடைய மரணத்துல நீங்க மூணு காரியம் செய்யணும். ஒன்று, நல்ல பெரிய பெரிய வைத்தியர்கள், பெரிய பெரிய சீப் டாக்டர் தான் என்னுடைய பாடியை சுமந்துட்டு போகணும். ரெண்டு, என்னுடைய பொக்கிஷங்கள், நான் சேர்த்து வைத்திருக்கிற வைரங்கள், வைடூரியங்கள், மாணிக்க கற்கள், விலையுயர்ந்த கற்கள், தங்கம், இதெல்லாம் என்னுடைய பாடி எடுத்துட்டு போறதுக்கு முன்னாடியே ரோட்ல கொட்டணும், கொட்டினே போங்க, அதுக்கு அப்புறம் தான் என் பாடி வரணும். மூணாவது, அந்த பெட்டியில என்னுடைய இரு கரங்களை வெளியே தெரியணும், ரெண்டு கரங்களை எனக்கு வெளியே தெரியுற மாதிரி வைக்கணும் அப்படின்னு. அப்ப அந்த அமைச்சர் கேட்டாரா, ஏன் ஐயா இந்த மாதிரி சொல்றீங்க, என்ன காரணம் அப்படின்னு. மனிதனை எப்பேற்பட்ட டாக்டரால, மிகப்பெரிய டாக்டரால கூட காப்பாற்ற முடியாது, கடவுளால தான் காப்பாற்ற முடியும். இதை காட்டுவதற்காகத்தான் என்னுடைய சரீரத்தை நல்ல டாக்டர், சீப் டாக்டர், நம்ம அரண்மனையில் இருக்கிற சீப் டாக்டர் தான் சுமந்து போகணும் அப்படின்னா. ரெண்டாவது, தங்கமோ வெள்ளியோ விலையுயர்ந்த கற்களோ மாணிக்கமோ மரகதமோ எந்த கற்களா இருந்தாலும் வைரமோ சரி வைடூரியமா இருந்தாலும் சரி ஒண்ணுத்துக்கு உதவாது. அது வேணாம், என்னுடைய பேரம் நடந்து போறதுக்கு தான் சமம், அது ஒண்ணுத்துக்குமே உதவாது. அது மண்ணிலிருந்து வந்தது, அது மண்ணுக்கே திரும்புகிறது. இப்ப கையை ரெண்டு ஆயா, நான் வரும்பொழுது ஒன்றும் கொண்டு வருவதில்லை, போகும் பொழுது நான் ஒன்றும் கொண்டு போவதில்லை, வெறும் கையோடு போகிறேன் என்று எல்லா ஜனங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அல்லேலூயா. இதை நம்முடைய ஆண்டவர் யோபுக்கு எத்தனையோ வருஷத்துக்கு முன்பாக வெளிப்படுத்திட்டார். என் தாயின் வயிற்றில் நான் நிர்வாணமாய் வந்தேன், நான் நிர்வாணமாகத்தான் அங்கே போகிறேன். அல்லேலூயா. அப்போ நமக்கு மற்றவங்களுக்கு எல்லாம் இருக்கிற விசேஷத்தை காட்டிலும் மகா கிருபையும் தயவும் இரக்கமும் பாராட்டுகிற அவருடைய ரட்சிப்பு. அல்லேலூயா. இந்த ரட்சிப்பு சாதாரண ஒரு கல்யாண பெண்ணுக்கு இஸ்ரவேல் யூதர்களுடைய சம்பிரதாய பிரகாரம் வெள்ளிக்காசு நெத்தியில கட்டுவாங்க. அல்லேலூயா. இவள் எனக்காக நியமிக்கப்பட்டிருக்கா, இந்த புருஷனுக்காக நியமிக்கப்பட்டிருக்கா, அதை பத்திரப்படுத்தி பாதுகாக்கணுமா அந்த அம்மா. இதை கட்டிட்டாங்களா இந்த அம்மா இன்னொருத்தருக்காக நியமிக்கப்பட்ட பொண்ணு அப்படின்னு அர்த்தம். அதுக்கு ஒரு டைம் வச்சிருப்பாங்க யூதர்கள். அது வரையில அந்த பொண்ணு அதை நெத்திலே கட்டிட்டு இருக்கணும்.
அவ்வளவு பரிசுத்தமானது ரட்சிப்பு, சும்மா இல்லை. இந்த ரட்சிப்பை நாம எல்லாரும் இலவசமா கிடைச்சிருந்து என்ன பண்றோம்? அல்ல தட்டி விடுகிறோம். அல்ல தட்டுறோம்னா இந்த ரட்சிப்பை குறித்து அதனுடைய ஆழத்துக்கோ அதனுடைய அகலத்துக்கோ அதனுடைய உயரத்துக்கோ அதனுடைய நீளத்துக்கோ நாம் கடந்து போகவில்லை. நாம அந்த ரட்சிப்பு.